ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். பாண்டவர்கள் வனவாசம் வாழ்ந்த காலத்தில் எந்த ஒரு புது இடத்திற்கு சென்றாலும் அங்கிருக்கும் ஆசிரமத்தையும் அதன் தோற்ற வரலாறையும் கேட்டறிவது வழக்கம். அப்படி அவர்கள் உத்தாலகர் எனும் ரிஷியின் ஆசிரமம் வந்தபோது கேட்டறிந்த முனியின் கதையே அஷ்டவக்கிரர் கதை ஆகும். உடல் முழுக்க 8 கோணல்களுடனும் கிருஷ்ணரின் பகவத்கீதைக்கு முன்பே அஷ்டவக்கிர கீதை எனும் கீதையை தந்தவர் என்றும், சீதையின் தந்தை ஜனக மன்னருக்கு பிரம்ம ஞானத்தை போதித்தவர் என்றெல்லாமும் பல சிறப்புகள் கொண்ட இந்த அஷ்டவக்கிர முனி குறித்து நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. முன்னொரு காலத்தில் உத்தாலகர் எனும் மகரிஷி ஒருவர் இருந்தார். அவரிடமிருந்த பல சீடர்களில் ககோடன் என்பவனும் ஒருவன். பார்க்க அப்ராணி, வம்பு தும்புக்கு போக மாட்டான். ஆனால் ஏட்டு கல்விதான் அவனுக்கு எட்டாக்கனியாக இருந்தது. கபாலத்திற்குள் இருக்க வேண்டிய மூளை எனும் பொருள் இல்லாமல் காலியாக கிடந்தது அவன் மண்டை. குரு சொல்வதை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு விடுவான். ஆதலால் மற்ற சீடர்கள் எல்லாரும் அவனை மக்கு மக்கு என்று கூறி வம்பிழுப்பதும் எள்ளி நகையாடுவதும் அந்த குருகுலத்தின் வாடிக்கையாகி போனது. உத்தாலகரும் தன் சீடனின் அந்த நிலை கண்டு வருந்தத்தான் செய்தார். அவனுக்கென சிரமித்து அறிவு புகட்டவும் முயன்றார். ஆனால் என்ன செய்தாலும் ககோடனுக்கு படிப்பு மட்டும் சுத்தமாக ஏறவில்லை. இருந்தும் குரு பக்தியில் அவனை மிஞ்ச ஒருவரும் இல்லை. அப்படி நீண்ட நாட்களாய் குருவின் சேவைக்கு தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்த ககோடனை கண்டு உத்தாலகருக்கு இரக்கம் பெருகியது. ஏட்டறிவு இல்லாத இவன் எப்படி பிழைப்பான் என எண்ணிய அவர் போனால் போகட்டும் என்று கருதி தன் மகளான சுஜாதாவையே அவனுக்கு திருமணமும் செய்து வைத்தார். நாட்கள் சென்றது. மகிழ்வுடன் மனைவியுடன் இல்லறம் நடத்தினான் ககோடன். விளைவு, மறு மாதமே கர்ப்பவதியானாள் சுஜாதா. கருவில் இருந்த சிசுவோ நெருப்பிற்கு ஒப்பானதாயிருந்தது. ஆம், அது கருவிலேயே தன் தாத்தா உத்தாலகர் மகரிஷியைப் போல அறிவை பெற்றிருந்தது. ஆகையால் தாயின் கர்ப்பத்திலேயே முழு வேதமும் அறிந்திருந்தது அக்குழந்தை. இந்நிலையிலே ஒரு நாள் ககோடன் சும்மா இருக்காமல் தன் மாமனாரின் சீடர்களை எல்லாம் அழைத்து, நான் உங்களுக்கு வேதம் கற்றுத் தருகிறேன் என கூறி புத்தகத்தை கையில் எடுத்து உரக்க படித்தாராம். அதுவும் எக்குத்தப்பாய் வாசித்து ஏடாகூடமாக அதற்கு விளக்கமும் தந்தாராம். அப்போது அவரின் அந்த போதனையை அருகே தாயின் கருவில் இருந்த குழந்தையானது கேட்டதாம். அதுவோ அறிவு கொழுந்து. நேரம் செல்ல செல்ல அதற்கு தன் தந்தையின் அந்த தவறான உச்சரிப்பை கேட்கவே பொறுக்கவில்லை. அங்கும் இங்கும் நெளிந்தது.
இறுதியில் சகிக்க இயலாமல் அது வயிற்றினுள் இருந்தே, ஓ தந்தையே, என்ன வாசிக்கிறீர்? உமது வாசிப்பு சற்றும் சரியானதாயில்லை. ஏதோ முன்ஜென்ம வரத்தால் எனது இந்த கரு நிலையிலேயே நான் சாஸ்திரங்களையும் வேதங்களையும் அறிந்திருக்கிறேன். என்னையே நீர் குழப்பி விடுவீர் போலையே. நீர் கூறும் இந்த விளக்கமும் உம் உச்சரிப்பும் சரியானதாயில்லை என்பதை நான் அறிகிறேன். ஆகவே முதலில் தாம் போய் வேதங்களை படியும் என்று உரக்க கூவியது. அதை கேட்டு அங்கிருந்த இளம் சீடர்கள் அனைவரும் ககோடனை கேலி செய்து சிரித்தனர். இப்படியாய் தனது சீடர்கள் முன்னிலையிலேயே அவமதிக்கப்பட்ட ககோடரோ பெரும் கோபம் கொண்டு கருவில் இருக்கும் குழந்தையை தன் குழந்தை என்றும் பாராமல் அதற்கு, இப்படி நீ என்னை தந்தை என்று மதியாமல் கருவில் இருக்கும் போதே பேசி அவமதித்ததால் இதோ என் போதனையை கேட்டு கோணல் மாணலாய் நெளிந்திருக்கிறாயே, அப்படியே பிறக்கும்போது நீ இதே 8 கோணல்களுடன் பிறக்க கடவாய் என சபித்தார். அப்படியே அப்போதுதானே குழந்தையின் உடல் நெளிந்து வளைந்து அஷ்ட கோணலாய் சுருங்கி சிறுத்து உருவம் குறைந்து கருவிலே வளரத் தொடங்கியதாம். இது ஒரு புறமிருக்க, இப்படியான இந்த காலகட்டத்திலேதான் சுஜாதையின் தாயும் ஒரு கருவை சுமந்தாள். இருவரும் ஒரே நேரத்தில் பிள்ளை பேற்றினை நெருங்கிக் கொண்டிருந்தனர். ஒரே சமயம் இரு புது உயிர்களையும் உலகில் வரவேற்று பராமரிக்க அங்கே குடும்பத்திலே போதுமான செல்வம் இல்லை. அதை உணர்ந்த சுஜாதை தன் கணவன் ககோடனிடம், ஐயனே, வீட்டில் வறுமை குடியேறிவிட்டது. என் தந்தையால் இந்த முதிர்ந்த வயதில் வெளியில் சென்று பொருள் ஈட்ட முடியாது. அப்படியிருக்க எங்களது கர்ப்ப காலத்தின் 10வது மாதத்தை நாங்கள் எப்படி சமாளிப்பது? கூட பிரசவித்த பின்பும் குழந்தைகளையும் குடும்பத்தையும் கவனிக்க வேண்டிய பொருள் ஏதும் நம்மிடம் இல்லையே. ஆகவே நீங்கள் வெளியில் சென்று செல்வம் ஈட்டி வாருங்களேன் என கூறினாள். ககோடரும் மனைவியால் தூண்டப்பட்டு வறுமையை வருந்தி செல்வத்தை விரும்பி ஜனக மன்னனின் மிதிலை நாட்டிற்கு பொருள் ஈட்ட சென்றார். அப்படி அவர் மிதிலை சென்றதற்கும் ஒரு காரணம் உண்டு. அங்கே ஜனகரின் சபையில் வந்தி எனும் அறிஞர் ஒருவர் இருந்தார். அவர் வாத போட்டியில் வல்லவர். அந்த வந்தியுடன் வாத போரில் ஜெயித்தால் நிறைந்த செல்வமும், தோற்றால் வந்தியால் நீரில் மூழ்கடிக்கப்படும் தண்டனையும் கிட்டும் என்பது பிரசித்தி பெற்ற பேச்சு. அப்படி அந்த போட்டியில் கலந்து கொண்டு வந்தியை வென்று செல்வம் பெறலாம் என்ற எண்ணத்துடனேதான் ககோடர் மிதிலை பட்டணம் சென்றார். போட்டியிலும் கலந்தார். ஆனால் அறிவிலியான அவர் அங்கு வந்தியுடன் முதல் சுற்றிலேயே தோற்றும் போனார். கூடவே தோல்வியின் தொடர்ச்சியாக தண்டனையாய் நீரிலும் மூழ்கடிக்கப்பட்டார் ககோடர்.
இந்த விஷயம் உத்தாலகரையும் எட்டியது. கர்ப்பிணி சுஜாத்தையோ அதை கேட்டதும் அதிர்ந்து போனாள். பொருளாசையால் என் கணவனின் இழப்பிற்கு நானே காரணமாகிவிட்டேனே என நொந்தழுதாள். இருந்தும் என்ன செய்வது? அப்படியே மாதங்கள் கழிந்தன. முதலில் அவள் தாய் ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தாள். அவனுக்கு ஸ்வேதகேது என பெயரிட்டனர். அடுத்ததாய் சுஜாத்தை 8 கோணல்களுடன் ஒரு பிள்ளையை பெற்றாள். அவனுக்கு அஷ்டவக்கிரர் என பெயரிட்டனர். அச்சமயம் உத்தாலக முனியோ தன் மகளிடம், சுஜாத்தையே, நீ உன் பிள்ளையான அஷ்டவக்கிரன் வளர்ந்ததும் அவன் தந்தை இறந்தது குறித்து எதுவும் கூற வேண்டாம், ரகசியமாய் வைத்துக்கொள் என கூற அவளும் தன் பிள்ளையிடம் அதை மறைத்தாள். அஷ்டவக்கிரனும் வளர்ந்தான். வளர வளர தன் வயதை ஒத்த ஸ்வேதகேதுவை அவன் தனது அண்ணன் என்றும், ஸ்வேதகேது உத்தாலகரை தந்தை என்று விளிப்பதால் அவரையே தன் தந்தை என்றும் கருதினான். அதே சமயம் அவனை தவிர்த்து மற்ற எல்லாரும் அறிவர் உத்தாலகர் அவனின் தாத்தா என்று. வருடங்கள் கழிந்தது. அதிலே உத்தாலகர் தன் மகன் ஸ்வேதகேதுவை விட தன் பேரன் அஷ்டவக்கிரன் மேலேயே அதிக பாசம் கொண்டிருந்தார். இது ஸ்வேதகேதுவிற்கு மன வருத்தத்தை தந்தது. இந்நிலையிலே ஒரு நாள் உத்தாலகர் மடியில் அஷ்டவக்கிரன் நீண்ட நேரமாய் அமர்ந்திருப்பதைக் கண்டு பொறாமை கொண்ட ஸ்வேதகேது ஓடிச் சென்று அஷ்டவக்கிரனை கையால் பிடித்து இழுத்து, இது என் தந்தை, உன் தந்தையல்ல, இவர் மடியில் இருக்க எனக்கே அதிக உரிமை, உனக்கில்லை என கூறி வம்பிழுக்க ஆரம்பித்தான். அந்த கொடும் வார்த்தைகள் அஷ்டவக்கிரனின் இதயத்தை ஊடுருவின. ஆம், உடனே அழுது கொண்டே ஓடிச் சென்று தன் தாயை அடைந்த அவன், உண்மையில் என் தந்தை எங்கே என அவளிடம் கோர, அவளோ வருந்தி போய் நடந்தது அத்தனையையும் அவனிடம் கூறினாள். அனைத்தையும் கேட்ட அஷ்டவக்கிரன் எப்படியேனும் ஒரு நாள் தன் தந்தையின் இழப்பிற்கு நீதி கோர வேண்டும் என்று நினைத்து கொண்டான். அந்த காலகட்டத்திலேதான் மிதிலை குறித்து மற்றும் ஒரு செய்தி வந்தது. ஆம், மிதிலையிலே ஜனக மகாராஜா ஒரு நாள் இரவு தூங்கிக் கொண்டிருந்த போது அவருக்கு ஒரு கனவு வந்தது. அதிலே அவர் ஒரு பிச்சைக்காரனாக மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருந்தார். அதுவும் அது கனவு போல் அன்றி நிஜமாகவே தெரிந்தது. காரணம், அந்த அளவிற்கு அந்த கனவானது அவரை படாத பாடுபடுத்தியது. திடுக்கிட்டு அலறி எழும்பியவர் கண் விழித்து பார்த்து தான் மன்னராய் இருப்பதை உணர்ந்த பின்பே கண்டது கனவு என்பதை நம்பினார். ஆனால் அக்கனவு தினமும் அவருக்கு தோன்றியது. இதனால் தினசரி இரவு தூங்கும் போது ஜனகர் பிச்சைக்காரனாக துன்பப்படுவதும் பகலிலே மன்னராகி சுக போகங்களுடன் வாழ்வதுமாய் வழக்கமாகி போனது.
இறுதியில் ஜனகருக்கு உண்மையில் நான் இப்போது மன்னனா இல்லை பிச்சைக்காரனா, இது கனவா இல்லை நிஜமா என குழப்பமும் சந்தேகமும் கூட தோன்ற ஆரம்பித்தது. வருந்தி போன அவர் தன் மந்திரி, ராஜகுரு என அனைவரிடமும் கேட்டு பார்த்தார். எவருக்குமே அக்கனவிற்கான விளக்கத்தை தர இயலவில்லை. இதனால் தனது சந்தேகத்தை தீர்ப்பவர்களுக்கு பெரும் பரிசை அளிப்பதாய் அறிவித்தார் ஜனகர். அதை விரும்பி தூர தேசத்திலிருந்து பண்டிதர்களும் முனிவர்களும் வித்வான்களும் என பலரும் வந்தனர். ஆனால் எவராலுமே அந்த கனவிற்கான விளக்கத்தை தரவே முடியவில்லை. இந்நிலையிலே ஒரு நாள் இச்செய்தியை அறிந்த அஷ்டவக்கிரர், இந்த ஜனக மன்னரின் அவையில்தானே வந்தின் வாதப்போரில் என் தந்தை தோற்கடிக்கப்பட்டார். அந்த வந்தியை எதிர்கொள்ள இதுவே சரியான சமயம். மிதிலை செல்வோம், ஜனக மன்னரின் சந்தேகத்தை தீர்ப்போம், அப்படியே வந்தின் வாதப்போரையும் எதிர்கொள்வோம் என எண்ணிக்கொண்டு அடுத்த நாளே மிதிலைக்கு புறப்பட்டார் 12 வயதே ஆன அஷ்டவக்கிரர். ஆனால் அங்கோ மிதிலை அரண்மனையின் வாயிலிலேயே மறிக்கப்பட்டார் அந்த இளம் அந்தணர். காரணம் என்னவென கேட்டதற்கு வாயில் காவலர்களோ, கற்றறிந்த முதிர்ந்த அந்தணர்களுக்கு மட்டும்தான் உள்ளே அனுமதி, பதின்ம வயதே ஆன சிறுவன் உனக்கு இங்கே உரிமையில்லை என்றனர். உடனே அஷ்டவக்கிரரோ, ஓ, அப்படியென்றால் நானும் முதியவனே, வேதம் உரைக்கிறேன், மேன்மையானவர்களுக்கு பணிவிடை செய்கிறேன், ஆசைகளை கட்டுப்படுத்தி இருக்கிறேன், ஞானம் பெற்றுள்ளேன். ஆக அந்த வகையில் வயது குறைந்தவர்களாயினும் நான் அறிவில் முதியவனே, என்னையும் உள்ளே செல்ல அனுமதியும் என்றார். ஆனால் அந்த பாதுகாவலனோ, இல்லை இல்லை, நீ என்ன கூறினாலும் உன்னை நான் சிறுவனாகவே கருதுகிறேன், வீண் பெருமை பேசாதே என்றான். அதற்கு அஷ்டவக்கிரரோ, ஒருவனது தலை நரைத்து போவதால் அவன் முதியவன் ஆகிவிட முடியாது. ஞானம் பெற்றிருந்தால் மட்டுமே தேவர்கள் அவனை முதிர்ந்தவனாக கருதுகிறார்கள். அந்த வகையில் நான் மூத்தவனே. நீர் வேண்டுமென்றால் பாரும், இன்று இந்த சபையிலே நடக்கும் வாதப்போரில் நான் வந்தினை தோற்கடிப்பதை நீர் காண்பீர் என்றார். அது கேட்டு பாதுகாவலன், பதின்ம வயதிலிருக்கும் உம்மால் இது நிகழ்ந்தால் இது வியப்பே என்று கூறிவிட்டு, சிறுவன் அவனின் நம்பிக்கையை கண்டு, சரி, என்னால் இயன்ற உதவியை உனக்கு செய்கிறேன் என்று கூறிவிட்டு இறுதியில் அவனே ஜனக மன்னரிடம் சென்று நடந்ததை கூறினான். அப்போதும் ஜனகர் சிறுவன் அஷ்டவக்கிரரின் அந்த பேச்சை நம்பவில்லை. அவரும் தன் தகுதிக்கு ஏற்றாற்போல பல கேள்விகளை அஷ்டவக்கிரரிடம் கேட்டார். அதில் ஒரு சில, உறங்கும் போது இமை மூடாதது எது? பிறக்கும் போது அசையாதது எது? இதயமே இல்லாதது எது? தன் வேகத்தை தானே பெருக்கிக் கொள்வது எது என்பதாகும். அதற்கு ashtavakra, உறங்கும் போது இமை மூடாதது மீன், பிறக்கும் போது அசையாதது முட்டை, இதயமே இல்லாதது கல், தன் வேகத்தை தானே பெருக்கிக் கொள்வது ஆறு என சரியாக பதில் கூறினார். அதை கேட்டு ஜனகரும் வியந்து போய், உண்மையில் நீ அறிவாளியே என்று கூறி முதலில் அஷ்டவக்கிரரை வந்தியுடனான வாத போரில் கலந்து கொள்ள சம்மதித்தார். வாதம் ஆரம்பமானது. ஆரம்பத்தில் பண்டிதர்கள் நிறைந்த சபையானது, யார் இவன், எண்கோன் உடலும் குள்ளமாக கருப்பாக அவலட்சணமாக என பலர் அஷ்டவக்கிரரின் உருவத் தோற்றத்தைக் கண்டு விழுந்து விழுந்து சிரித்தனர். அந்த சிரிப்பொலி அடங்கும் வரை ashtavakra மௌனமாக நின்றார். பின் ஜனகர் அவரை நோக்கி, என்ன முனிவரே, வாத போரிற்கும் என் சந்தேகத்தை தீர்க்கவும் நீர் தயாரா என கேட்க, அதற்கு வக்கிரரோ, மன்னா, அதற்கு முன் சபையில் இருக்கும் தோல் வியாபாரிகளையும் கசாப்பு கடைக்காரர்களையும் வெளியே அனுப்புங்கள் என்றார். அதற்கு ஜனகரோ, என்ன சொல்கிறீர்? இது பண்டிதர்கள் நிறைந்த சபையாயிற்றே, இங்கு நீர் கூறும் பணியாளர்கள் யாரும் இல்லையே என கேட்க, அதற்கு அஷ்டவக்கிரரோ, இவர்களா பண்டிதர்கள் என கூறி சபையை நோக்கிவிட்டு, நான் இச்சபையில் உள்ளே நுழையும் சமயம் என்னை கண்டு இவர்கள் எல்லாரும் சிரித்தார்கள். ஏன் சிரித்தார்கள்? என் குறைவான ஞானத்தை கண்டார்களா? இல்லை நான் தவறான விளக்கம் சொன்னேனா என சிரித்தார்கள். எதுவும் இல்லை. என் உருவத்தை பார்த்து சிரித்தார்கள். என் தோலின் நிறத்தையும் மதிப்பிட்டார்கள். அப்படி தோலை வைத்து மதிப்பை நிர்ணயித்த இவர்கள் தோல் வியாபாரிகள்தானே. உருவத்தை வைத்து ஆட்டிற்கு மதிப்பு போடுவது போல என் உருவம் கண்டு என்னை நிர்ணயித்த இவர்கள் கசாப்பு கடைக்காரர்கள்தானே. அப்படி இருக்க பண்டிதர்கள் நிறைந்த சபையென்று கூறும் இதிலே இந்த தோல் வியாபாரிகளுக்கும் கசாப்பு கடைக்காரர்களுக்கும் இங்கு என்ன வேலை என்றார். அதை கேட்டதுதான் தாமதம். அவமானம் அடைந்த சபை ஞானவான்கள் அனைவரும் தலை குனிந்து மறு பேச்சின்றி வெளியே போயினர். அதன் பின்பே ஜனக மன்னரும் கூட வந்திருக்கும் இவர் ஞானியே என்பதை அறிந்து கொண்டார். பின் மகா பணிவுடன் அஷ்டவக்கிரரின் காலடியில் போய் அமர்ந்து, முனியே, முதலில் என் சந்தேகத்தை தீரும் என தன் கனவை விளக்கினார் ஜனகர். அதையெல்லாம் பொறுமையுடன் கேட்ட அஷ்டவக்கிரரோ, மன்னா, நீ தூங்கிய போது கண்டதும் கனவுதான், இப்போது நீ வாழும் இந்த வாழ்வும் கனவுதான்.
உன் ராஜ வாழ்வும் பிச்சைக்கார வாழ்வும் இரண்டுமே உண்மையில்லை. எந்த நிலையிலும் ஒரே மாதிரியாக இருக்க கற்றுக்கொள். காரணம், இந்த வாழ்க்கையே நிலையில்லாதது. ஆகவே மன்னராய் இருக்கும்போது மகிழ்ச்சி கொண்டாயாயின் நீ தூங்கும்போது அந்த மகிழ்ச்சி மறைந்துவிடும். அதேபோல் தூங்கும்போது பிச்சைக்காரனாய் இருக்கையில் நீ வருத்தம் கொண்டே ஆயின் நீ விழித்தெழுந்ததும் அந்த வருத்தம் மறைந்துவிடும். ஆக எந்த நிலையிலும் நிறைவாயிரு என்றாராம். அந்த உபதேசத்தை பெற்ற ஜனகர் நிம்மதி அடைந்தார், நிறைவடைந்தார். அஷ்டவக்கிரரை நோக்கி, ஐயா, உம் விளக்கத்தின் பொருள் உணர்ந்தேன். என் சந்தேகம் நீங்கியது. தாம் வேண்டும் பொருளை தர தயாராயிருக்கிறேன் என்று கூறினார். அதற்கு அஷ்டவக்கிரரோ, நான் வேண்டுவது ஒன்றே, அதுவும் அவை குருவாம் வந்தியுடன் நான் வாத போரில் பங்கேற்க வேண்டும் என்பதே என்றார். அது கேட்டு ஜனகரும் அவ்வளவுதானே என்று கூறிவிட்டு வந்தி அஷ்டவக்கிரர் வாதப்போருக்கு உடனே ஒப்புதல் அளித்தார். வாதப்போரும் ஆரம்பமானது. அஷ்டவக்கிரரின் முதல் கேள்விக்கே வந்தினால் பதில் கூற முடியவில்லை. தோற்றுக்கொண்டே இருந்தார். இறுதியில் ஜனக மன்னரை இடைப்பட்டு வந்தின் தோல்வியை அறிவித்து இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை அஷ்டவக்கிரரே முடிவு செய்யட்டும் என்றார். அதற்கு அஷ்டவக்கிரரோ, எப்படி இந்த வந்தி இந்நாள் வரை தன்னால் தோற்கடிக்கப்பட்டவர்களை நீரில் மூழ்கடித்தாரோ இவரையும் அதேபோல் நீரில் மூழ்கடிப்போம் என்றார். அப்போது பதறிப்போன வந்தி ஒரு உண்மையை உலகிற்கு அறிவித்தார். அது யாதெனில், இந்த வந்தி என்பவர் வருணரின் மகன் ஆவார். அவர் அதுவரை அந்தணர்களை நீரில் மூழ்கடித்ததற்கு காரணம் தன் தந்தையாம் வருணன் 12 வருடங்களால் நடத்தி கொண்டிருக்கும் நீர் வேள்விக்கு அவர்களை சாட்சிகள் ஆக்கவே, அதற்காகவே அந்தணர்களை அவர் நீரில் மூழ்கடித்து சிறைப்படுத்தியிருந்தார். அந்த உண்மையை சபை முன்னிலே விளக்கிய வந்தி, முனியே, நீங்கள் கூறினால் நான் அவர்களையெல்லாம் மீண்டும் உயிருடன் இங்கு எழும்பச் செய்வேன் என்றார். அது கேட்டு அஷ்டவக்கிரர், நீரில் மூழ்கடித்தவர்களில் என் தந்தை ககோடரும் ஒருவர், அவரை நான் மீண்டும் பெற விரும்புகிறேன் என்றார். அப்படியே வந்தியும் ககோடரை மீண்டும் நீரில் இருந்து மீட்டு வந்தார். அஷ்டவக்கிரர் மகிழ்ந்தார். தன் தந்தை மீண்டு வந்ததால் அன்புடன் அவரை வழிபட்டு பின் ஜனக மன்னரின் அனுமதியுடன் ககோடரை அழைத்து கொண்டு தன் ஆசிரமம் புறப்பட்டார். அப்படி போகும் வழியிலே அவர்கள் சமங்கா எனும் நதியை கடக்க நேர்ந்தது. அப்போது ககோடர் தான் தன் மகனுக்கு கருவில் இருக்கையிலிட்ட சாபத்தால் அவன் உடல் 8 கோணல்களுடன் இருப்பதைக் கண்டு வருந்தி அவனிடம் அந்த சமயத்திலே சமங்க நதியில் மூழ்கி எழும்புமாறு கூறினார். அப்படியே அஷ்டவக்கிரரும் அதை செய்ய அவர் உடலின் கோணல்கள் நிமிர்ந்தன.
மீண்டும் நல் வடிவம் பெற்றார் அஷ்டவக்கிரர். பின் ஆசிரமம் வந்த அவர் மீண்டும் தன் அறிவை தன் தாத்தா உத்தாலகர் மூலம் பெருக்கிக் கொண்டார். பின் இவரே மிதிலை மாமன்னன் ஜனகருக்கு பிரம்ம ஞானத்தை பெற உதவியும் செய்தார். கூடவே இம்முனிவர் அவருக்கு உபதேசமாய் அளித்த அந்த போதனையையே அஷ்டவக்கிர கீதை என்று இன்று கூறப்பட்டு வருகிறது. ஆம், உலகிலே சுமார் 40க்கும் மேற்பட்ட கீதைகள் உண்டாம். அதில் நாம் பெரிதும் கேள்விப்பட்டது பகவத்கீதையும் உத்தவ கீதையுமே. இந்த கீதைகளிலே மிகவும் சிறியதும் எளிமையானதுமான கீதை இந்த அஷ்டவக்கிர கீதையாகும். ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சரும் விவேகானந்தரும் கூட தம் வாழ்வில் அஷ்டவக்கிர கீதையை கடைபிடித்ததாய் கூறியதுண்டு. எங்கும் எதிலும் எப்போதும் இறை நிலையை உணரக்கூடிய பேர் அறிவாம் பிரம்ம ஞானம் பற்றி விளக்கும் அந்த அஷ்டவக்கிர கீதையை நேரம் கிடைத்தால் நீங்களும் படியுங்கள், வாழ்வில் உயருங்கள். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல அஷ்டவக்கிர முனி குறித்தும் அவரின் கீதையாம் அஷ்டவக்கிர கீதை குறித்தும் கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.